சங்கீதம் நூற்றி நாற்பத்தி கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் பரிசுத்த வான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் சியோன் குமாரர் தங்கள் ராஜாவில் கழிக்குறவும் கடவர்கள் அவருடைய நாமத்தை நடனத்தோடே துதித்து தம்பூரினாலும் கிணரத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ண கடவர்கள் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார் சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார் பரிசுத்தவான்கள் மகிமையோட களி கூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கெம்பிருப்பார்கள் ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன் மக்களை இரும்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமுள்ள கருக்குள்ள பட்டயமும் இருக்கும் இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும் அல்லே